ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகலை அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி இன்னைக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு, ஒன்றிய பாஜக அரசை கண்டிச்சு. நீங்க எப்படி பாக்குறீங்க? விஜயும் காங்கிரஸும் கூட்டணி சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? அப்படி சேர்ந்தாலும் ஜெயிப்பாங்களா?
அதாவது விஜய் கா எந்த கா ரெண்டுமே அவிமுத்த கட்சி, எதுவுமே ஒன்று சேர்ந்தது கிடையாது. தனிப்பட்ட முறையில் டெபாசிட்டே ஆக முடியாது. காங்கிரஸே வந்து ஜெயிக்குதுன்னா டிஎம்கே ஓட்டு வச்சு தான் ஜெயிக்குது. அதே மாதிரி ஏடிஎம்கே கட்சி கூட்டணி வைக்கிறா, ஏடிஎம்கே ஓட்டு வச்சா எல்லாம் ஜெயிக்கிறாங்க. மற்றபடிலாம் வந்து இவங்க தனிப்பெரும்பான்மைலாம் எனக்கு கிடையவே கிடையாது, யாருக்குமே கிடையாது. விஜயாலாம் தனியாலாம் வரவே முடியாது, வாய்ப்பும் கிடையாது.
காங்கிரஸோட கூட்டணி சேர்ந்தா
எந்த காங்க இன்னும் படு மோசம், டெபாசிட் கூட ஒன்று கூட வாங்காது, வாய்ப்பு கிடையாது காங்கிரஸோட.
ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகலன்னு ராகுல் காந்தி அவர்கள் வந்து இன்னைக்கு ஒன்றிய பாஜக அரசை கண்டிச்சு ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு.
ஆமாம்.
காங்கிரஸும் தவெகவும் கூட்டணி அமைகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அது எப்படிதான் சொல்கிறது, வாய்ப்பு கிடையாது. ஆனால் வாய்ப்பு கிடையாது.
திமுக கூட்டணியில தான் காங்கிரஸ் இருக்குமா?
திமுக கூட்டணி தான் காங்கிரஸ் இருக்கும். பார்ப்போம் எப்படி யாருக்கு அமையுதுன்னு பார்ப்போமே. ராகுல் காந்தி திடீர்னு மாறினா மாற வாய்ப்பு இருக்குல்ல, பார்ப்போம். லாஸ்ட்டில் தான் தெரியும் என்ன முடிவுன்னு கேட்டு.
ராகுல் காந்தி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாரு, குறிப்பா நீலகிரிக்கு வந்திருக்கிறாரு. ஒரு ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க காங்கிரஸ் தொடர்ந்து. அதே மாதிரி தவெக கூட்டணியோட சில பேர் பேசிட்டு இருக்கிறதால செய்தி வருது. நீங்க எப்படி பாக்குறீங்க? ராகுல் காந்தி வர்றது ஏதாவது அரசியல் மாற்றம் நிகழுமா, இல்ல திமுக கூட்டணி எப்பவும் போல ஜெயிக்குமா?
எனக்கு தெரிஞ்சு காங்கிரஸ் திமுக கூட்டணி தான் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும் நான் நம்புகிறேன். ராகுல் காந்தி விஜய் கூட போகிறது அவ்வளோவா நல்லா இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு ஓட் பேங்க் அவ்வளோவா கம்மி தான் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும். அவங்க திமுக கூட கூட்டணி வச்சாங்கன்னா திமுகவுக்கும் நல்ல பேர் உண்டாகும், காங்கிரஸுக்கும் நல்ல பேர் உண்டாகும். ஸ்டாலின் வந்து தமிழ்நாட்டுக்கு பெரிய இதில் பிஜேபி எதிர்த்து போராடுற ஒரு பெரிய முதல்வராக ஸ்டாலின் தான் இருக்கிறாரு. அதனால் இவங்க மோடிக்கு ஆப்போ ஆப்பனண்ட்டாக இருக்கிற ராகுல் காந்தி வந்து ஸ்டாலின் வலுவுபடுத்தணும்னு நான் நினைக்கிறேன்.
ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகல, உங்களுக்கே தெரியும்.
ஆமாம்
ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டியது, ஆனால் இப்போ வரைக்கும் ரிலீஸ் ஆகல. இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாது, ஏறக்குறைய அந்த செய்திகள்லாம் உறுதியாயிருச்சு.
ஆமாம்
ஜனநாயகன் படத்துக்கு காங்கிரஸ் தரப்புல இருந்து தொடர்ந்து நிறைய பேர் சப்போர்ட்டு சொல்லிட்டே வர்றாங்க. ட்விட்டர்ல இந்த மாதிரி விஜயோட ஜனநாயகன் படத்தை சென்சார் போர்டு ஒடுக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்றாங்க. இன்னைக்கு ராகுல் காந்தியே ட்விட்டர்ல அந்த கருத்தை பதிய வச்சுட்டாரு, தமிழர்களை வந்து பாஜக விரும்பல அப்படின்லாம். நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், விரும்பல தானே. எவ்வளோ இப்போ நம்மளுக்கெல்லாம் நிதி வர்றதெல்லாம் நிப்பாட்டி வச்சிருச்சு. ஏதோ கல்வியில் கூட ஏதோ நிதி வரணுமா அது.
சமக்ர சிக்ஷா
ஆமாம், இப்போ அதே ஸ்டாலின் என்ன பண்ணுறாரு, இவன் நம்ம காசு எடுத்து தான் இதுக்கு செலவு பண்ணுறாரு. கடன் வாங்கியாச்சுன்னாச்சும் பசங்களுக்கு எது செய்யணுமோ செஞ்சிடறாரு. இப்போ மகளிர் உரிமை தொகை, பஸ்ஸு, இந்த மூவாயிரம். ஆனால் ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஏன் அவன் நம்ம காசு எடுத்தானா நம்மளுக்கு தரான் அப்படின்ட்டு. அது கொடுத்தா தான் தெரியும் எங்கேருந்து வருது, என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அப்போ நம்மளுக்கு என்ன தெரியும்? உடனே இவங்க சொல்லுவாங்க பெருமையாக, நம்ம வரி பணத்தை காசு எடுத்து தான் கட்டுறான் அப்படின்ட்டு. கொடுக்கணும்ல, மெயினாக கொடுக்கணும், அந்த மனசு இருக்கணும்ல.
தவெக காங்கிரஸ் கூட்டணி அமைச்சா ஜெயிக்க முடியுமா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஜென்மத்துக்கு வே ஜெயிக்கவே முடியாதுண்ணா.
ஜெயிக்காது. ஏன் அப்படி சொல்றீங்க?
தா ஆனால் அது எப்படின்னா, இப்போ டிஎம்கேருக்கு இருக்கிற பலம் வந்து தவெக கிடையாது. கரெக்டா?
ஒரு கட்டமைப்பு இல்லைங்கிறீங்களா?
ஆமாம். இப்போ ஒரு ரீடு சொன்னால் எல்லாரும் கேட்கணும். இப்போ அவர் எத்தனை இதுவில் ஒழுங்காக இருங்க, மேலே இறங்குங்க, மேலே மேலே ஏறாதீங்க, மேலே ஏறாதீங்கன்னு சொல்கிறாரு. ஏன் சொல்கிறாரு? ஒரு ஈடு சொல்லிட்டே இல்லை, அடுத்த மீட்டிங் ஏறவே கூடாது. கரெக்டாக இல்லையா?
கரெக்ட்.
ஒரு ஈடு சொன்னால் தலைவர் சொன்னால் கேட்கணும். நீ மறுபடியும் மறுபடியும் நான் மேலே ஏறின்னு அடங்காமல் இருந்தோம்னா என்ன ஆகுது? அப்போ மதிக்க மாட்றாங்க, கண்டிப்பாக மதிக்க மாட்றாங்க.
தொண்டர்கள் விஜய் மதிக்க மாட்டேங்கிறாங்கிறீங்க.
ஆனால் நல்ல ரசிகருங்க, ரசிகருங்க நல்ல ரசிகருங்க கட்சிக்கு.
தொண்டர்களா இல்லைங்கிறீங்களா? ஆ,
இப்போ விஜய் விஜயகாந்த் எப்படி, விஜயகாந்த் சொன்னார்னா அவங்க தொண்டர் கேட்பாங்க.
அடிச்சிருவாரு அவரு ஏதாவது அநாகரிகமா நடந்துக்கிட்டா.
ஆமாம். இப்போ நானும் விஜய நானும் விஜயகாந்த் ரசிகர் தான். எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன பண்ணுறது, அவர் இல்லை. இன்னும் தான் நல்லா இருந்திருக்கும், இன்னும் நல்லா இருந்திருக்கும். தமிழ்நாடு எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும் தெரியுமா?
வந்து ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகலைண்ணே. பொங்கலுக்கு ஒன்பதாம் தேதி வர வேண்டியதா இருந்தது.
ஆமாம்.
ஆனா சென்சார் வந்து சர்டிபிகேட் கொடுக்காதனால தள்ளி போகுது.
ம்.
இப்போ பொங்கலுக்கு ஏறக்குறைய அந்த படம் ரிலீஸ் ஆகாதுங்கிறது நமக்கு தெரியுது.
ஆமாம்.
காங்கிரஸ்காரர்கள் வந்து விஜய்க்கு ரொம்ப சப்போர்ட் பண்றதை நம்ம பார்க்க முடியுது.
ம். ஆமாம்.
எல்லாரும் ட்வீட் போடுறாங்க, அறிக்கை விடுறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது.
ம்.
நீங்க எப்படி பாக்குறீங்க? தாவேக்காவோட விஜய் தாவேக்காவோட காங்கிரஸ் கூட்டணி சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? இப்ப ராகுல் காந்தி ட்வீட்ல போட்டிருக்கிறாரு ட்விட்டர்ல விஜய்க்கு சப்போர்ட்டா, எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் ஒருபோதும் இல்லை. அது நீங்கள் தான் பெருசுப்படுத்துறீங்க. வேற ஒன்று ஊடகத்துறை தான் உள்ளுக்குள்ளே கரெக்டாக இருக்குது. ஆமாம். இப்போ
ஆனா விஜய்க்கு ஆதரவா ட்விட்டர்ல போடுறாரு, இந்த மாதிரி விஷயங்கள்.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் சும்மா வேலுச்சாமி கூட தான் பேசின்னு இருக்கிறாரு, திருச்சி வேலுச்சாமி. அதுக்காக போயிடுவாங்களா? இது மேலிடம் தெளிவாக இருக்குது.
ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகல. காங்கிரஸ் தரப்புல இருந்து விஜய்க்கு ஆதரவா நிறைய கருத்துக்கள்லாம் சொல்லிட்டே இருந்தாங்க, ட்விட்டர்ல எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. இப்ப ராகுல் காந்தியே ஜனநாயகன் படத்திற்கு ஆதரவாக ட்விட்டர்ல பதிவு போட்டிருக்கிறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? ராகுல் காந்தியோட காங்கிரஸும் விஜயோட தாவேக்காவும் கூட்டணி அமைச்சு போட்டிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பில்லை சார். கூட்டணிக்கெல்லாம் வாய்ப்பில்லை. இவங்க வந்து அந்த திமுகவில் ஏதாவது சீட்டு பேரம் பேசுறதுக்கு எனக்கு அந்த வீட்டில் இடங்குது, எனக்கு அந்த வீட்டில் வடிவேல் சொல்கிற மாதிரி நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் சொல்லிவிட்டு கடைசியில் அங்கேயே ஜாயின் ஆகிடுவாங்க. கொடுத்ததை கொடுங்க. அவங்களும் அந்த திறமெல்லாம் கிடையாது காங்கிரஸ்.
ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகல, ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டியது. ஆனா தணிக்கை வாரியம் வந்து சென்சார் வந்து எந்த சர்டிபிகேட்டுமே கொடுக்காதனால படம் ரிலீஸ் ஆகலை.
கட் பண்ணிட்டாங்க, படம் நிறுத்திட்டாங்க.
இப்போ காங்கிரஸ்காரங்கெல்லாம் வந்து தொடர்ந்து விஜய்க்கு ஆதரவாக ட்விட்டர்லாம் பதிவு போட்டாங்க, அறிக்கையெல்லாம் விட்டாங்க, இந்த மாதிரி ஒன்றிய அரசு பழி வாங்குதுன்னு. விஜயே பேசாதப்ப காங்கிரஸ் விஜய்க்காக பேசுனுச்சு. இப்போ ராகுல் காந்தி விஜய்க்கு ஆதரவாக ஒரு ட்விட்டர்ல பதிவு போட்டிருக்கிறாரு, ஒன்றிய அரசை விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு.
அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் சும்மா.
தவெக காங்கிரஸ் கூட்டணி அமையுமா?
அமையாது, அமையாது, கண்டிப்பாக அமையாது. அது திமுக கூட தான் கூட்டணி இருப்பாங்க காங்கிரஸ், வேறு யாரு கூட கூட்டணி போகாது. அது லாஸ்ட் வரைக்கும் திமுக கூட தான் இருப்பாங்க.
என்ன காரணம் நினைக்கிறீங்க? விஜய் ஒரு இளைஞர், ராகுல் காந்தி ஒரு இளைஞர்.
அவர் என்ன இளைஞருங்க தலைவரை, என்ன இளைஞர்? பா சும்மா ஓட்டு இல்லாத பசங்க தான் அவர் இளைஞர். போயிட்டு நாற்பது நாற்பத்தி ரெண்டு பேரை சாவடிச்சாங்க, அதான் இளைஞர். வேற என்ன பண்ண பண்ணாங்க? கொரோனா கொரோனா டைமில் அவங்க இளைஞனுக்காக ஒரு அஞ்சு கிலோ அரிசி வாங்கி கொடுத்துருப்பாரு அவர் விஜய் ஒரு அஞ்சு கிலோ அரிசி.
விஜய் சொல்றீங்க.
அவங்க ரெண்டு வாட்டி கொரோனா வந்துச்சு, ரெண்டு வாட்டி எவ்வளோ பேர் எவ்வளோ தான் செய்தாங்க. அவர் ஒரு அஞ்சு கிலோ அரிசி அவங்க தொ அவங்க தொண்டர்களுக்கு வாங்கி கொடுத்துருப்பாரா? வாங்கி கொடுத்துருக்க மாட்டார், கொடுக்கல. அப்புறம் அவர் இங்கே இதில் வந்து என்னது சாதிக்க போகிறாரு அவர்? என்ன செய்வார் அவர்?
ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகலைண்ணே.
ம்.
உங்க பையன் கூட விஜய் ஃபேனா இருக்கலாம், ஆனா ஜனநாயகன் படம் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டியது, ஆனா ரிலீஸ் ஆகல.
ம். ம்.
விஜயே சைலண்டா தான் இருக்கிறாரு. பாஜக குறி வச்சு அடிக்குது, நல்லா தெரியுது எல்லாத்துக்குமே மக்களுக்கு.
ம். ம்.
திட்டம் போட்டு ஒரு சைடு இன்கம் டேக்ஸ் அவருக்கு எதிராக வருது, இன்னொரு சைடு சென்சார் போர்டு, இன்னொரு சைடு சிபி, த்ரீ கார்னர்ல எல்லா சோதனையும் கொடுக்குறாங்க.
ம். ம்.
அப்படி இருந்துமே வந்து விஜய் பேசாதப்ப காங்கிரஸ் வந்து விஜய்க்கு ஆதரவாக நிறைய கருத்துக்களை சொன்னாங்க.
ம்.
இன்னைக்கு ராகுல் காந்தியே வந்து ஜனநாயகன் விஷயத்தை பத்தி ட்விட்டர்ல பேசியிருக்கிறாரு, ஒன்றிய அரசை விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு.
ம்.
நீங்க எப்படி பாக்குறீங்க? ராகுல் காந்தியும் விஜயும் ஒரே வயதுடையவர்கள் தான், சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்ல நீங்க இல்ல நீங்க ராகுல் காந்தியை மட்டும் சொல்றீங்க, அண்ணாமலையும் பேசியிருக்காரு, சீமானும் பேசியிருக்காரு, எல்லாரும் பொலிட்டிக்கலாக பேசுறாங்க. ஆனா என்னை பொறுத்தவரையும் ஜனநாயகம்னு ஒரு பிரச்சனை தான், அது ப்ரொடியூசர் சைடு பிரச்சனை தான். ஆனா மக்கள் இப்போ சென்னையில் வந்து எவ்வளோ போராட்டம் நடக்குது, நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த தூய்மை பணியாளர் போராட்டம் நடக்குது, இந்த டீச்சர்ஸ் போராட்டம் பண்ணுறாங்க, செவிலியர்கள் போராட்டம் பண்ணுறாங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு வர மாட்டுது. ஜனநாயகன் வந்து இப்போ மீடியா வந்து ஒரு சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குது. ம நீங்களும் அது மாதிரி சேஞ்ச் ஆகாமல் நீங்கள் இது மாதிரி போராட்டத்தை, உண்மையான போராட்டத்தை நீங்கள் மக்கள்கிட்ட எடுத்து போனீங்கன்னாவே நல்ல இதாக இருக்கும்.